செட்டிநாட் சிமெண்ட்டுகள் உங்கள் இல்லத்து கான்கிரீட்டுக்கான தரமான படைப்புகள்.
அந்த டிபி நல்லா தெரியறது மாதிரியாவது வைக்க வேண்டியதானே?
தெரிய வேணாம். அது கொஞ்சம் தெரியாத மாரி வச்சா நல்லா இருக்குமேன்னு தான் தெரியாத மாரி வச்சேன்.
சரி, அப்போனா வைக்கல பரவாயில்ல, பட் ஃபோட்டோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
வாட்ஸ்அப் காலில் பேசினால் ரெக்கார்ட் செய்ய மாட்டார்கள் என உஷாராக இளம் பெண்ணிடம் கொக்கி போட்ட இன்ஸ்பெக்டர். டெக்னிக்கலாக ஸ்பீக்கரில் போட்டு வேறொரு செல்போன் மூலம் வீடியோ ரெக்கார்ட் செய்த பெண் சிங்கம். ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போய் நிற்கும் தருணம் என இன்ஸ்பெக்டர் ஒருவர் சிக்கிய பின்னணிதான் இது. கரூர் மாவட்டம் வாங்கல் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த இளம் பெண்ணிடம் இன்ஸ்பெக்டர் செந்தூர் பாண்டியன் சாப்பிட்டாச்சா என ஹஸ்கி வாய்ஸில் பேச ஆரம்பித்து, டிபியில் இருக்கிற போட்டோ சரியாவே தெரிய மாட்டேங்குது, தெரியற மாதிரி வைக்க வேண்டியதுதானே, போட்டோ மட்டும் எனக்கு அனுப்புங்க என கொக்கி போடும் ஆடியோவின் வீடியோ வைரலாகி காவல்துறை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
அந்த டிபி நல்லா தெரியறது மாதிரியாவது வைக்க வேண்டியதானே?
தெரிய வேணாம். அது கொஞ்சம் தெரியாத மாரி வச்சா நல்லா இருக்குமேன்னு தான் தெரியாத மாரி வச்சேன்.
சரி, அப்போனா வைக்கல பரவாயில்ல, பட் ஃபோட்டோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ம்.
ப்ளீஸ் பா, தப்பா எடுத்துக்கிறாங்க, சென்ட் பண்ணுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். Okay, thank you sir.
அதே நேரத்தில் சாதாரண காலில் பேசினால் ரெக்கார்ட் செய்து விடுவார்கள் என்பதால் வாட்ஸ்அப் காலில் வந்து வலைவிரிப்பவர்களின் அடிவயிற்றில் ஆணி அடிப்பது போல் வாட்ஸ்அப் காலையும் ரெக்கார்ட் செய்து அம்பலப்படுத்தியிருக்கும் இந்த சிங்க பெண்ணுக்கு சமூக வலைத்தளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் புகார் கொடுக்க வரும்போது காவல்துறையில் உள்ளவர்களிடம் கனிவாக பேசுவது என்பது தங்களது புகார்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் சட்டப்படி தங்களை அந்த பாதிப்பில் இருந்து காப்பாற்றுவார்கள் என்கிற நம்பிக்கையிலும் தான். ஆனால் அதையே தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு பாலியல் ரீதியாக வலைவீசும் காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறார்கள் பொதுமக்கள்.